விசாலாட்சி அம்பிகா சமேத விஸ்வநாத சுவாமி ஆலயம். சேங்காலிபுரத்தில் மொத்தம் பதினெட்டு கோவில்கள் இருக்கான். மூணு பெருமாள்கள், நான்கு சிவன் கோவில், ஒரு முருகன் கோவில், ரெண்டு பிள்ளையார் கோவில், ஒரு மாரியம்மன் கோவில், ஒரு பிடாரி கோவில் அப்படின்னு மொத்தமாக பதினெட்டு கோவில்கள் இருக்கான். இதில் ரொம்ப ஃபேமஸான ஒரு கோவில் தத்தாத்திரேயர் கோவில். இது வைகுண்ட பெருமாள் கோவில் எதிர்க்க இருக்குது. இதுதான் தத்த குட்டீரம். பரிமள ரங்கநாதருக்கு கிழக்கு பக்கத்தில் ஒரு சிவன் கோவில் இருக்குது. இதுக்கு சிவ கங்காதீரம் அப்படின்னு ஒரு பேர். அதுவும் சேங்காலிபுரம்னு ஆயிருக்கலாம். இது தத்தாத்திரேயரோட குட்டில்னு பேர், குட்டீரம், குடிசைன்னு பேர் தமிழில். தத்தாத்திரேயர்னா யார்? தத்தாத்திரேயர்னா கடவுள்களுக்கெல்லாம் கடவுள். இந்த உலகத்தை கட்டி காக்கிறதுக்கு படைத்தல், காத்தல், அழித்தல் மூணு காரியங்கள் முக்கியம். படைத்தலுக்கு பிரம்மா, காத்தலுக்கு விஷ்ணு, அழித்தலுக்கு சிவன். இந்த மூணு சக்திகளும் உருவானதே பரபிரம்மங்கிற ஒரு மகாசக்தியிலேருந்து தான். அந்த பரபிரம்மம் தான் தத்தாத்திரேயர். அதனால் தத்தாத்திரேயருக்குள்ள மும்மூர்த்திகளும் அடக்கம். உருவம் கிடையாது, யாருமே பார்க்க முடியாது. அவரை ஆதி குருங்களாம், சத்குருங்களாம், பரிபூர்ண குருங்களாம். பரபிரம்மமாக இருக்கிறதுனால யாரும் பார்க்க முடியாது. உலகத்துக்கு நான் தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு அவதாரத்தை எடுத்தார். அந்த அவதாரம் தான் தத்தாத்திரேயர். இவர் வந்து அத்ரி மகரிஷிக்கும் தாய் அனுசூயாவுக்கும் பிறந்தார். இவருக்கு அவதூதர்னு ஒரு பேர். அவதூதர்னா யார்? ஜனங்களை ஆன்மீக வழியில் நடத்தி பகவானை எப்படி அடையணும்னு சொல்லிக் கொடுக்கக்கூடியவர் தான் அவதூதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தத்தாத்திரேயர் ஜீவசமாதி அடைந்து விட்டார். இந்த கோவிலை கட்டினது சேங்காலிபுரத்துலேயே இருந்த ராமானந்தர்னு ஒருத்தர். ராமானந்தரோட கனவுல ஒரு நாளைக்கு தத்தாத்திரேயர் வந்து எனக்கு ஒரு கோவில் கட்டுப்பான்னு சொன்னார். அதனால் ராமானந்தர் கட்டினார். அதுதான் தத்த குட்டீரம். இவருக்கு ராமானந்த பிரம்மேந்திர சுவாமிகள்னு பேர். ஸ்ரீ தத்தாத்திரேயர். தத்தாத்திரேயரோட மறு அவதாரம் ஸ்ரீபாத ஸ்ரீ வல்லபர். ஸ்ரீ சிம்ம சரஸ்வதி தத்தாத்திரேயரோட ரெண்டாவது அவதாரம். இந்த கோவிலில் நாலு எந்திரங்கள் இருக்குது. ஒன்று தத்தாத்திரேயர் எந்திரம். இது ஆயிரத்தெட்டு பீஜ மந்திராட்சரங்கள் கொண்டது. ரொம்ப பவர்ஃபுல் இது. ரெண்டாவது கார்த்தவீரிய எந்திரம். கார்த்தவீரியங்கிறது யார்? கார்த்தவீரியன் தன்னோட முன்னாடி பறவையில் விஷ்ணுவோட சுதர்சன சக்கரமாக இருந்து ஒரு சாபத்தால் கார்த்தவீரியங்கிற அவதாரத்தை எடுத்தார். அவரோட எந்திரமும் ரொம்ப பவர்ஃபுல். மூணாவது எந்திரம் காயத்ரி எந்திரம். நாலாவது எந்திரம் குபேர எந்திரம். இந்த மாதிரி நாலு எந்திரங்கள் கொண்ட கோவில்கள் இந்தியாவில் ரொம்ப அபூர்வம். ஒவ்வொரு எந்திரத்துக்கும் சூப்பர் மகாசக்தி இருக்குங்கிறது ஒரு ஐதீகம்.
முருகர், பிள்ளையார். இது தத்தாத்திரேயர் சன்னதி. கூடவே நாலு எந்திரங்களும் இங்கேயே பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. இவர் தான் ஸ்ரீமத் பரமஹம்ச ஹரிஹரானந்த சுவாமிகள், தத்தாத்திரேயரோட குரு. இவருக்கு போட் சுவாமிகள்னு இன்னொரு பேர் உண்டு. இந்த கோயிலோட விசேஷம், குழந்தை பிறக்காதவா இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிண்டாக்க கண்டிப்பாக குழந்தை பிறக்கும்னு ஒரு ஐதீகம். கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு காத்தால தத்தாத்திரேயர் குழந்தை சுவாமியாக வெளியில் வருவார். இவர் தான் தத்தாத்திரேயர் குழந்தை சுவாமி. வருஷத்தில் ஒரே ஒரு நாள் கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு வெளியில் வருவார். இவருக்கு தான் பால் ஊட்டுற உற்சவம். அப்போ குழந்தை பிறக்காதவாள்லாம் இங்கே வந்து அவருக்கு பால் ஊட்டலாம் பாலாடையால். அன்றைக்கி சாயங்காலம் குழந்தை சாமி உள்ளே போயிடுவார். பாக்கி வருஷம் முந்நூற்றி அறுபத்தி நாலு நாளைக்கும் குழந்தை இல்லாதவா வெளியில் இந்த மாதிரி தொட்டில கட்டி வேண்டிக்கலாம். லட்சுமி நாராயணன் சொல்கிறபடி நூற்றி இருபது பேர் வந்து வேண்டின்றதில் போன வருஷம் எண்பது பேருக்கு குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம்னு நியூஸ் வந்திருக்கான். இது வைகுண்ட பெருமாள் கோவில், பூட்டி இருக்குது, உள்ளே போக முடியல. காசி விஸ்வநாதர் டெம்பிள். நாங்கள் எங்கே போனாலும் காசி விஸ்வநாதர் கூடவே வந்துடுறார். அப்பா பேரும் விஸ்வநாதர். இங்கே ஒரு சன்னதி, சண்டிகேஸ்வரர், காலபைரவர், சண்டிகேஸ்வரருக்கு தனி சன்னதி. இந்த விமானங்களை பாருங்கள், கோல்ட் பிளேட்டட் ரூஃபிங். சுவாமி சன்னதி விமானம். ஸோ வெளிப்பிரகாரம் பின்பக்கம் அழகாக மொசைக் போட்டு பாக்கு வச்சுட்டா முள்ளு குத்தாது. தட்சிணாமூர்த்தி, விசாலாட்சி அம்மன், பிள்ளையார், சுவாமி சன்னதி, பலிபீடம், நந்தி.
ஓம் அகம் விசேஷவாய மகாதேவாய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய. ஓம் தக்ஷேகவதி ஜுகதீயா ஜுகத்வதி சகசிராட்சரா.
விசாலாட்சி அம்மன், விசாலாட்சி அம்மன். இந்தியன் பேங்க், SENGALIPURAM த்தில் கல்யாண மண்டபம், ஜிஎன் கல்யாண மண்டபம், பரிமள ரங்கநாதர் கோவில், Ramavilas flour mill, rice mill எல்லாம் அரைச்சிக்கலாம், பட்சணத்துக்கெல்லாம் மாவு அரைச்சிக்கலாம். த்விஜஸ்தம்பம், பலிபீட்டம், கோவில் முகப்பு.
கோவிலோட அமைப்பு, விமானங்கள், கருடர், ஆஞ்சநேயர், உள்ள மண்டபம், தசாவதாரங்களும் இருக்குது. ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ பரிமள ரங்கநாதர், பள்ளிகொண்டநாதர். சேங்காலிபுரத்துக்கு ஸ்வயம் கலிஹரபுரம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. கலிஹரபுரம்னாக்க கலியோட தோஷங்களெல்லாம் விளக்கத்துக்கு பெருமாள் அவதரித்த தலம்னு பேர். இங்கே பெருமாள் ஸ்வயமாகவே அவதரித்தார். அதனால் ஸ்வயம் கலிஹரர் SENGALIPURAM அப்படின்னு ஆயிடுச்சு. பரிமள ரங்கநாதர் இங்கே சயன கோலத்தில் காட்சி தரார். சயனத்தில் இருந்தாலும் முகம் உட்பட முழு உடலையும் பக்தர்களுக்கு காட்டி அருள் பாலிக்கிறார். தலையை பூமியில் வச்சுக்காம ஒரு கையை தலைக்கு வசரமாக வச்சுட்டு அதில் படுத்துட்டுருக்கார். ஜெய விஜயன், துவாரபாலகர்கள், ஆதிசேஷன், ரங்கநாதர், பள்ளிக்கொண்ட ரங்கநாதர். இந்த கோயிலுக்கு இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்தல புராணம் உண்டு. தசரத மகாராஜா ராமர் பிறப்பத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தை வேணும்னு நிறைய இடங்களில் போய் யாகங்கள், பூஜைகள், பரிகாரங்கள்லாம் பண்ணி பார்த்தார். புத்திர பாக்கியமே கிடைக்கல. அப்போ யாரோ ஒரு முனிவர் சொன்னார், இந்த SENGALIPURAM கஷேத்திரத்துக்கு போ, அங்கே போய் பெருமாளை தவம் பண்ணுன்னு. அங்கே வந்து பெருமாளை தவம் பண்ணுறார் பண்ணுறார், ஒன்றும் தரிசனமே கிடைக்கல, அனுகிரகமும் கிடைக்கல. சரி ஊருக்கு திரும்பி போயிடலான்னு திரும்பி போக பார்க்குறார். அப்போ ஸ்ரீதேவி பூதேவி ரெண்டு பேரும் காட்சி கொடுத்து, இன்னும் கொஞ்சம் பொறுமையாக தோத்திரம் பண்ணிகிட்டே இரு, உனக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும், இங்கேயே இரு அப்படின்னு ரெண்டு கைகளையும் வச்சு காட்டுறான். அந்த தேவிகளோட கைகளை உத்து பார்த்தேன்னா இங்கேயே இரு அப்படின்னு சொல்கிறது தெரியும். நார்மலாக தேவிகளெல்லாம் பூ ஆயுதங்கள் மாத்திரம் கையில் வச்சுட்டுருப்பா, இங்கே மாத்திரம் சற்றே இரு, கொஞ்சம் வெயிட் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். படுத்துண்டு இதை கேட்டுக்கொண்டிருந்த பெருமாள் தசரதரை நோக்கி சற்றே ஒருக்களித்து படுத்துக்கொண்டார். தசரதா, உன்னோட தவத்தை பார்த்து நான் ரொம்ப மகிழ்ச்சி ஆகிட்டேன். இன்னும் கொஞ்சம் உனக்கு பாவங்கள் பாக்கி இருக்குது, அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக சில புண்ணிய காரியங்களை செய், செஞ்சு முடிச்சுட்டு என்னை வந்து பாரு, உனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னார். புத்திர பாக்கியம் கிடைக்கிறதோடு இல்லை, நானே உனக்கு வந்து பிள்ளையா பிறப்பேன் அப்படின்னு சொன்னார். தசரதர் ஊருக்கு போனார், அஸ்வமேத யாகத்தை பண்ணினார். தசரதருக்கு நான்கு குழந்தைகள் பிறந்தன. அப்புறம்தான் ராமாயணம் ஆரம்பிச்சுது. அதனால் ராமாயணம் ஆரம்பிக்கிறதுக்கே முக்கியமான காரணம் இந்த பரிமள ரங்கநாத சுவாமி SENGALIPURAM அப்படிங்கிறதும் ஒரு ஐதீகம்.
வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு அன்றைக்கி தான் தைல காப்பு. படுத்துன்னு இருக்கிற பெருமாளுக்கு அபிஷேகங்கிறது கிடையாது. அதனால சுவாமி வந்து அன்றைக்கி தைல காப்புங்கக்கூடிய சாம்பிராணி தைலம் சாத்துவார். ரெண்டே ரெண்டு நாள் தான் இங்கே உற்சவம்.
பகவான் பன்னெண்டு அடி நீளத்தில் படுத்துட்டுருக்கார். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் பன்னெண்டு மாதங்களும் எப்போதும் அருள் புரியக்கூடிய பகவான்னு இதுக்கு ஒரு அர்த்தம்.
காந்தாய கல்யாண நிதியே நிதியேந்திராம் ஸ்ரீவேங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய.
ருக்மிணி சத்யபாமா சமேத கல்யாண ராஜகோபால சுவாமி, மன்னார்குடி ராஜகோபாலர் மாதிரி இருப்பார். அடுத்தது மகாபாரதத்துக்கும் இதுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. தந்தை பரீட்சித்து செத்து போய்டுறார். அவரோட புள்ள ஜனமேஜயனுக்கு பாம்புகள் மேலெல்லாம் ஒரு வெறுப்பு. ஏன்னா பரீட்சித்து பாம்பு கடிச்சு தான் இறந்து போனார். எல்லா பாம்புகளையும் கொல்ல ஆரம்பிச்சிட்டான். அந்த தோஷத்தினால உடம்பெல்லாம் பாம்பு தோல் மாதிரி அவனுக்கு சரீர வியாதி வந்துடுச்சு, ஸ்கின் ட்ரபிள். எங்கேயுமே அவருக்கு இந்த நோய்க்கு குணம் கிடைக்கல. சேங்காலிபுரத்துக்கு வந்து பரிமள ரங்கநாதரை வழிபட்டார். அந்த ஸ்கின் ப்ராப்ளம் க்யூர் ஆகிடுச்சு. இது ஒரு கதை. அதே மாதிரி பிரகலாதன் பெருமாளோட உதவியை நாடி தன்னோட அப்பாவோட இறப்புக்கு முக்கிய காரணமாயிடுறான். அதனால் அவனுக்கு பித்ரு தோஷம் வந்துடுறது. அந்த பித்ரு தோஷம் போகிறதுக்காக பிரகலாதர் SENGALIPURAM வந்து பரிமள ரங்கநாதரை வழிபட்டு அந்த பித்ரு தோஷம் அவருக்கு நீங்கினதாக இன்னொரு கதை.
இங்கே சக்கரத்தாழ்வார் இருக்கார். சுதர்சன ஹோமம் நிறைய நடக்கும். திருப்பதி சீனிவாச பெருமாள் குட்டியாக இருக்கார். இங்கே விகனச ஆச்சாரியன்னு சொல்லி இந்த கோயிலை ஸ்தாபிச்சவர் இங்கே இருக்கார். இங்கே ஆஞ்சநேய சுவாமி பந்தோபஸ்துக்காக உள்ளே இருக்கார்.
அனந்தராம தீட்சிதரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பஞ்சமுக ஆஞ்சநேயர், காரியசித்தி ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி.
எங்கள் அப்பா அறுபத்தோரு ஆண்டு பூஜை பண்ணியிருக்கார். நான் அறுபத்தோரு ஆண்டு பூஜை பண்ணியிருக்கேன். இப்போ.
பெருமாள் இங்கே ஸ்வயமாக அவதரித்த கதையே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். அறுநூறு வருஷங்களுக்கு முன்னாடி இங்கே வசித்த ஒரு ஃபேமிலி ஒரு கல்யாணத்துக்காக கிளம்பிட்டு இருந்தா. குறுக்க ஒரு பைத்தியம் மாதிரி ஒரு மனுஷன் வந்து அவளை கல்யாணத்துக்கு போக விடாமல் தடுத்து, இங்கே வந்து கீழே ஒரு பெருமாள் இருக்கார், அவரை முதல்ல எடுங்கோ, அப்புறம் தான் கல்யாணத்துக்கு போகலான்னு சொன்னான். அவளுக்கெல்லாம் முதல்ல கோவம் வந்தது. பட் அவன் சொல்கிறானே பைத்தியம், அதை தோண்டி பார்ப்போன்னு பார்த்தா அங்கே ஒரு பெருமாள் இருந்தாராம். பெருமாளோட தலை மாத்திரம் தெரிஞ்சுதான். சரி, கல்யாணத்துக்கு நேரமாயிடுத்து, பாக்கியை வந்து நாளைக்கு தோண்டிக்கலான்னு அவள் கிளம்ப போகிறது. அன்றைக்கி ராத்திரியே பெருமாள் அவளோட கனவுல வந்து என்னை எந்த நிலைமையில் பார்த்தேளோ அதே நிலைமையில் என்னை பிரதிஷ்டை பண்ணுங்கன்னு சொன்னாலாம். அவள் பிரதிஷ்டை பண்ணதுக்கு அப்புறம் அதுதான் இந்த பரிமள ரங்கநாதரோட கோவிலாம். இந்த பரிமள ரங்கநாதருக்கு காலில் ஆறு விரல்கள் இருக்கும். இந்த மாதிரி ஆறு விரல் உள்ள ஒரு ரங்கநாதர் அநேகமாக உலகத்தில் வேறு எங்கேயுமே கிடையாதுன்னு சொல்கிறான். அதை தரிசித்தாலே நம்மளுக்கு அவ்வளோ அதிர்ஷ்டம்.
நிஸ்துலாம்பிகை சமேத சோழேஸ்வரர் ஆலயம், சிவகாளி ஆலயம். இது ஆயிரம் வருஷத்து கோவில். இது விக்ரம சோழர் இதை ரெனோவேட் பண்ணார். சாளுக்கிய மன்னர்களுக்கும் இந்த கோவில் கட்டினத்தில் ஒரு பங்கு இருக்குன்னு சொல்கிறார். நிஸ்துலாம்பிகை கோவில் அநேகமாக நிஸ்துலாம்பிகைக்கு இந்தியாவில் இருக்கிற ஒரே ஒரு கோவில் இதுதான். ஓம் நிஸ்துலாயாய் நமக சகஸ்ரநாமத்தில் வருது. நிஸ்துலாம்பிகை காளியோட ஸ்வரூபம். இந்த கோவிலில் சிவனும் காளியும் இருக்கிறதுனால இந்த ஊருக்கு சிவகாளிபுரம், சேங்காலிபுரம்னு பேர் வந்துட்டோம். அம்மனுக்கு ஒப்பில்லா மணியம்மை அப்படின்னு இன்னொரு பேர் உண்டு. மக்களுக்கு அனுகிரகம் பண்ணுறதில்ல ஒப்பு இல்லாத அம்மன், அதனால் ஒப்பில்லா மணியம்மைன்னு இன்னொரு பேர் உண்டு. இந்த கோவில் விக்ரம சோழனால் புதுப்பிக்கப்பட்டது. அதனால் இங்கே இருக்கிற ஈஸ்வரனுக்கு சோழ ஈஸ்வரன், சோழேஸ்வரன் அப்படின்னு ஒரு பேர். சேங்காலிபுரத்துக்கு ஜெயசிங்க குலகாலபுரம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இந்த பேர் ஏன் வந்ததுனாக்க, ஒரு காலத்தில் ராஜேந்திர சோழ மன்னனோட படத்தளபதியாக அரவான் ராஜராஜன் ஒருத்தர் இருந்தார். அவர் சாளுக்கிய மன்னன் ஜெயசிம்மனை ஒரு போரில் தோற்கடிச்சிடுறார். ராஜேந்திர சோழன் ரொம்ப மகிழ்ச்சியின் காரணமாக இந்த படைத்தலைவன் ராஜராஜனுக்கு இந்த ஊரையே பரிசாக கொடுத்துட்றாராம். அதனால் இந்த ஊருக்கு ஜெயசிங்க குலகாலபுரம்னு பேர் வந்தது. நாளடைவில் சேங்காலிபுரம்னு மாறிடுத்தோம். விமானம், இங்கே ஒரு சன்னதி, அங்கே ஒரு சன்னதி. இப்படி தான் வந்தோம் நம்ம. முதல்ல தட்சிணாமூர்த்தி, ஆக்ஞை விநாயகர், விசேஷம் மூணு பிள்ளையார். பெரிய கோவில் தான் அதுவும். அருணாச்சலேஸ்வரர், முருகர், ஸ்ரீவள்ளி, ஸ்ரீ கல்யாண முருகன், ஸ்ரீ தெய்வயானை.
மகாலட்சுமிக்கு பட்சி சாபத்தினால மகாவிஷ்ணுவை பிரிஞ்சிருந்தா இங்கே வந்து இந்த சோழேஸ்வரரை பூஜை பண்ணி பட்சி சாப நிவர்த்தி பண்ணி நிவர்த்தி ஆனதுனால மகாவிஷ்ணு அடைஞ்சதாக இந்த ஊர் ஸ்தல புராணம்.
இங்கே இன்னொரு சன்னதி, விமானத்தோட இன்னொரு பக்கம். இங்கே கோல்ட் பிளேட்டட் ரூஃபிங் நினைக்கிறேன். பணக்கார சுவாமி. மூலவரை சுற்றி இருக்கிறது கோஷ்ட பிரகாரம். அதில் இருக்கிற தேவதைகள்லாம் கோஷ்ட தெய்வங்கள். பிரம்மா, துர்க்கை, முருகர், பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர் இவாளெல்லாம் கோஷ்ட தெய்வங்கள். மாடிமணியோட சிஸ்டர் நாகுமாமியா, தூள் கப்பு, தூள் கப்பு மாடிமணியோட சிஸ்டர் நாகுமாமி in conference inside Sivan temple.
ஆமாம், நாகுமாமி நாகும்.
தலவிருட்சம் செங்கருங்காலி. சேங்காலிபுரத்துக்கு இன்னொரு பேர் செங்கருங்காலி. இந்த மரம் தான் செங்கருங்காலி. எஸ்ஆர்எம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருந்தான். செங்கருங்காலி பாருங்க. I am just following it. இந்த பெரிய மரமாக ஆகலை, ஆகட்டும். இங்கே நவகிரகங்கள்லாம் ஒரே ஸ்ட்ரெயிட் லைனில் தான் இருக்கும்.
நவகிரகம்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். நம்மளுடைய பாவத்தால் நம்ம வந்து போகிறதுக்காக நம்ம அர்ச்சனாலாம் பண்ணுறோம், அர்ச்சனா ஹோமங்கள்லாம் பண்ணுறோம். அந்த அந்த பாவத்தெல்லாம் அந்த நவகிரகம் வாங்கிட்டு இருக்கிறதுனால அவர் தன்னோட பாவத்தை போக்குறதுக்காக இங்கே குளம் சிவகங்கை தீர்த்தம் இருக்குது. அந்த தீர்த்தம் வந்து ம பரமேஸ்வரனோட தலையிலிருந்து சிரஸ்லேருந்து இருந்த கங்கை தீர்த்தம். அது மகாவிஷ்ணுவால் பிரதிஷ்டை பண்ணது. தினந்தோறும் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த குளத்தில் ஸ்நானம் பண்ணிவிட்டு சோழேஸ்வரரை பூஜை பண்ணுறதாக ஐதீகம். சோழேஸ்வரர் கிழக்க பார்க்க இருப்பார். நவகிரகம்லாம் சுவாமியை பார்த்துட்டு மேற்க பார்க்க இருப்பார்.
விசேஷம் ஒம்பது கட்டமாக இருக்காது, நேர்கோட்டில் இருக்கும். நம்ம உள்ளே போய் பார்ப்போம். நவகிரகங்கள் பாருங்க, ஒரே நேர்கோட்டில் இருக்கா, ஒம்பது கட்டமாக இருக்க மாட்டா. அது ஒரு விசேஷம். கேது, ராகு, சனி, சுக்கிரன், குரு, புதன், செவ்வாய், சந்திரன், சூரியன், புவனேஸ்வரி, திருப்பியும் சந்திரன், ஸ்ரீ சூரியன், காலபைரவர், விநாயகர் எல்லாரும் ஒரே நேர்கோடு. ஸ்ரீ விஸ்வநாதர், ஸ்ரீ சோமநாதர், விசாலாட்சி, சோமநாயகி, சிவகங்கை தீர்த்தம். விநாயகர் சிவனுக்கு பூஜை பண்ணுறதுக்காக சிவபெருமான் தன்னோட தலையில் இருக்கிற கங்கையால் இந்த சக்கர தீர்த்தத்தை உண்டாக்கினாராம். விஷ்ணுவே இங்கே உள்ள இந்த சக்கர தீர்த்தத்தில் குளித்து சாப விமோசனம் பெற்றார் அப்படின்னு ஒரு புராணம் உண்டு. பிரம்மாவும் இங்கே வந்து தவம் பண்ணியிருக்கார். எவ்வளோ பெரிய தாமரை குளம் பாருங்க. குளத்துக்கு ஒரு பக்கம் ரெட்டு தாமரை, இன்னொரு பக்கம் வெள்ளை தாமரையாக பூக்குமா. வரசித்தி விநாயகர், ஜடாவல்லபர். டெய்லி காயத்ரி தேவி வந்து நேர தரிசனம் கொடுப்பாளாம். அப்படி ஒரு ஐதீகம். நந்தி பலிபீடம், சோழேஸ்வரர் சன்னதி, சோழேஸ்வரர், நிஷ்டலாம்பிகை சன்னதி. சிவபெருமான் வந்து நான்கு லிங்கங்களாக பிரம்மாவுக்கு காட்சி தந்தாராம். பிரம்மலிங்கம், வேதலிங்கம், ஜோதிலிங்கம், சோழேஸ்வரலிங்கம். சேங்காலிபுரத்து இந்த மூணு வீடியோக்களும் லக்ஷ்மி நாராயணனுக்கு சமர்ப்பணம். லக்ஷ்மி நாராயணன் இல்லைன்னா இந்த வீடியோக்களை நாங்கள் எடுத்திருக்கவே முடியாது. திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாமே லக்ஷ்மி நாராயணன் தான். Thank you Lakshmi Narayana. Sengalipuram part one, part two, part three இனிதே முடிவடைந்தது. இதே மாதிரி இன்னும் நிறைய வீலாக்ஸ் போடலான்னு இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, பெல் ஐக்கானை கண்டிப்பாக அழுத்துங்க. இந்த பெல் ஐக்கானை அழுத்தினா தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே உங்களுக்கு வந்து சேரும். Thank you, bye, Jai Hind.